1932லேருந்து டெஸ்ட் கிரிக்கெட் ஆடுறாங்க இந்திய அணி. இது வரைக்கும் 106 போட்டிகளில் 70 முறை 100 ரன்களுக்கு மேலே முன்னிலை பெற்றிருக்கிறாங்க. அந்த மேட்ச் 70 மேட்ச்சில் எதுலேயுமே தோத்ததில்லை. ஆனால் 190க்கு மேலே லீடிங் எடுத்து பெற்ற முதல் தோல்வி வரலாற்று தோல்வியாக அமைஞ்சிருச்சு. இந்த தோல்விக்கான காரணம் என்ன? விராட் கோலி அணியில் இல்லாததா? புஜாரா மாதிரியான பேட்ஸ்மேன்கள், போராட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய பேட்ஸ்மேன்கள் இல்லாததா? இங்கிலாந்தோட வெற்றிக்கு காரணம் என்ன? பேஸ்பால் முறையில் ஆடுறாங்க இவங்கெல்லாம் டெஸ்ட் கிரிக்கெட் ஆடவே லாயக்கில்லை அப்படின்னு கிண்டல் செய்யப்பட்ட இங்கிலாந்து ஜெயிச்சது எப்படி? மாதிரியான பல விஷயங்களை பேச போகிறோம். வாங்க பேசுவோம்.
He picks it up and the chance.
5 test போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடுறதுக்காக இங்கிலாந்து இந்தியா வந்திருக்கிறாங்க. இதில் முதல் டெஸ்ட் ஹைதராபாத்தில் தொடங்குச்சு. டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க. முதல் 2 நாள் இந்தியாவுடைய கண்ட்ரோலில் இருந்ததுன்னா சொல்லலாம் கேம். முதல் இன்னிங்ஸில் 246 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிறாங்க இங்கிலாந்து. இதில் அதிகபட்சமாக பென் ஸ்டோக்ஸ் 70 ரன் அடிக்கிறாப்புல. அதே மாதிரி பவுலிங்கில் ஜடேஜாவும் அஸ்வினும் சிறப்பாக வீசி 3-3 விக்கெட் எடுக்கிறாங்க. இதை தொடர்ந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸை ஆடின இந்தியாவுக்கு 436 ரன்கள் குவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 190 ரன்கள் முன்னிலை பெறுறாங்க. இதில் சிறப்பாக ஆடினது யாருன்னு பார்த்தா ஜெய்ஸ்வால் 80 ரன்னும், KL ராகுல் 86 ரன்னும், ரவீந்திர ஜடேஜா 87 ரன்னும் அடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 190 ரன்கள் முன்னிலை. இதை தொடர்ந்து செகண்ட் இன்னிங்ஸை ஆடுறாங்க இங்கிலாந்து. இங்கிலாந்துக்கு 153 ரன்னுக்கே 5 விக்கெட் போயிடுது. ரசிகர்லாம் என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா ஈஸியாக இன்னிங்ஸ் வெற்றியை இந்தியா பெற்றுருவாங்க அப்படின்னு தான் நினச்சாங்க. ஏன் நானுமே அப்படி தான் நினச்சேன். 153க்கே 5 விக்கெட் போயிடுது. அதுக்கு பிறகு தாங்க இங்கிலாந்துக்கு ஒரு பிரேக் கொடுக்காப்புல ஓலி போப். மனுஷன் தரமான ஆட்டங்க. இது வரைக்கும் ஆடின இன்னிங்ஸ்லேயே மிகச்சிறந்த இன்னிங்ஸ் ஓலி போப்போட இன்னிங்ஸ்ன்னு சொல்லலாம். கடைசியில் அவரும் அதைத்தான் சொன்னாப்புல. கிட்டத்தட்ட 196 ரன், 200 அடிக்க முடியலை அப்படிங்கிற ஒரே ஒரு குறை தான். 196 அடித்து 420 அப்படிங்கிற ஒரு பெரிய ஸ்கோரை குவிக்கிறாங்க. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னென்னா, 8வது விக்கெட்டுக்கு ஹார்ட்லியோட பவுலர் ஹார்ட்லியோட சேர்ந்து 80 ரன் பார்ட்னர்ஷிப் அடிக்கிறாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். இந்திய ஆடுகளங்களில் இந்திய ஸ்பின்னர்களை எதிர்த்து இவ்வளோ பெரிய ஒரு சவாலான ஒரு 196 அப்படிங்கிற ஒரு ரன் அடிக்கிறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. எதிரணியாக இருந்தாலும் ஓலி போப்பை நம்ம பாராட்டி தான் ஆகணும்.
இந்தியாவுக்கு 231 டார்கெட் நிர்ணயிக்கப்படுது. சரி, இந்தியா ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாரும் ரசிகர்கள் எல்லாம் நம்பினாங்க. அதே மாதிரி இந்தியாவோட இன்னிங்ஸும் ஆரம்பம் நல்லா தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 40 ரனுக்கு விக்கெட்டே விடலை ரோஹித் சர்மாவும் ஜெய்ஸ்வாலும். அதுக்கு பிறகு தான் இந்தியாவோட வீழ்ச்சி ஆரம்பிச்சு. ஜெய்ஸ்வால் 15, ரோஹித் சர்மா 39, சுப்மான் கில் வந்த உடனே டக்கு, ஸ்ரேயஸ் ஐயர் 13, KL ராகுல் 22, ஜடேஜா 2ன்னு வரிசையாக முன்னணி பேட்ஸ்மேனாக அவுட் ஆக 119 ரனுக்கு 7 விக்கெட்டை விட்டுறாங்க. என்னடா நம்ம நினச்சது ஒன்று அப்படியே உல்டாவாக நடக்குதுடா அப்படின்னு பார்த்தா, அதுக்கு பிறகு அஸ்வினும் பரத்தும் ஒரு போராட்டத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. ரெண்டு பேருமே வந்து 50 ரனுக்கு மேலே பார்ட்னர்ஷிப் அடித்து ஓரளவு நம்பிக்கை கொடுக்குறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே 28 ரன் இருக்கும்போது பரத் போல்டாக அஸ்வின் அவுட்டாக கிட்டத்தட்ட இந்தியாவோட இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்துடுது. இருந்தாலும் கடைசியில் சிராஜும் பும்ரா ஒரு போராட்டத்தை வெளிப்படுத்துகிறாங்க. ஆனாலும் தோல்வியை தவிர்க்க முடியல. 202 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகி 28 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு வரலாற்று தோல்வியை இந்தியா பதிவு செய்கிறாங்க. இப்போ இந்த தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, உண்மையாகவே விராட் கோலிலாம் இல்லாதது என்னை கேட்டால் மிகப்பெரியன்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் வந்து விராட் கோலிகிட்ட இருக்கிற ஐடியாலஜி ரோஹித் சர்மாட்ட இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பொதுவாகவே விராட் கோலி டீமில் இருந்தால் எதிரணிக்கு ஒரு அச்சம் இருக்கும். ஐயோ விராட் கோலி இருக்காப்புல, அவரை தூக்கணுமே அப்படிங்கிற அந்த ஒரு ப்ரெஷரே வந்து எதிரணிக்கு வந்து ஒரு பின்னடைவை கொடுக்கும். நம்ம டீமுக்கும் விராட் கோலி இருக்காப்லையா அப்படிங்கிற அந்த ஒரு பூஸ்டிங் இருக்கும். அதுலேயே வந்து அந்த வெற்றிக்கான வாய்ப்பு வந்து இந்தியாவுக்கு அதிகமாக இருக்கும். விராட் கோலி இல்லாதது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அதுக்கடுத்து என்னைய கேட்டால் இந்த சுப்மான் கில் எதுக்கு டீமில் வச்சுருக்காங்கன்னே தெரியல. எவ்வளவு சான்ஸ் தான் கொடுக்குறது. கிட்டத்தட்ட கடைசி 12 இன்னிங்ஸ் வந்து எந்த மேட்சுமே ஆடலை. ஒரே ஒரு செஞ்சுரி தவிர எல்லாமே பாதிக்கு மேலே சிங்கிள் டிஜிட்டு, மற்றது எல்லாம் 12, 11, எந்த மேட்சுமே விளையாடலை. எதுக்கு இவ்வளோ வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா உள்ளூர் போட்டிகள்லாம் சர்ஃப்ராஸ் கான் மாதிரியான ஆட்கள்லாம் மிகச்சிறப்பாக ஸ்ட்ரைக் ரேட்டு நல்லா ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை சர்ஃப்ராஸ் கான் ஆவரேஜ்லாம் பார்த்தா 99. ஏன் எனக்கு வாய்ப்பு கொடுக்கலங்கிற மாதிரி கேட்குறாப்புல. பல ரெக்கார்டு வச்சுருக்காப்புல. அவங்களாம் எடுத்து வாய்ப்பு கொடுக்கலாம். ஆனால் இவங்க அதை பண்ணவே மாட்டேங்காங்க. அதுதான் ஏன்னு தெரியல. அதே மாதிரி ஸ்ரேயஸ் ஐயருக்கெலாம் எவ்வளோ வாய்ப்பு தான் கொடுக்குறது. கடந்த சவுத் ஆப்பிரிக்கா டூர்லேயே வந்து ஸ்ரேயஸ் ஐயரும் சுப்மான் கில்லும் ரன் அடிக்கவே திணறினாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து என்னை கேட்டால் டீம்லேயே தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, புஜாரா மாதிரியான போராட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய பேட்ஸ்மேன் இந்த சமயத்தில் நம்ம நினைக்க வேண்டியது இருக்குது. இவங்கெல்லாம் அப்படி வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. ரோஹித் சர்மா சொல்லிட்டாப்புல, புஜாரா ரெகானாவுக்குலாம் டீமில் இடமே இல்லைன்னு சொல்லிட்டாப்புல. உண்மையை என்னைய கேட்டால் அவங்களாம் இந்த மாதிரி இடங்களில் புஜாராலாம் மனுஷன் நங்கூரம் போட்டு நிற்பான். இவங்ககிட்டலாம் அதை வந்து இந்த ஸ்ரேயஸ் ஐயர் சுப்மான் கில்ட்டையெல்லாம் வந்து சுத்தமாக இல்லை. இதெல்லாம் சுப்மான் கில்லாம் வந்து ஃப்யூச்சர் இந்தியன் கிரிக்கெட்டோட பிரின்ஸ் அப்படி இப்படின்னாங்க. அடையாளம் இனிமேல் வந்து கிரிக்கெட்டே வந்து சுப்மான் கில்லை பற்றி தான் பேசுண்டாங்க. பார்த்தா அவ்வளோ ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ். என்னை கேட்டால் இவங்களை தூக்கிடுறதே பெட்டர்னு சொல்லுவேன். ஆனால் இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே அந்த ஓலி போப்பை பாராட்டியே ஆகணுங்க.
இப்போ 196 ரன், அதாவது ரெண்டாவது இன்னிங்ஸில் இந்தியாவோட 10 பேர் அடித்த ஸ்கோரை ரெண்டாவது இன்னிங்ஸில் ஒரே ஆள் அடிச்சிருக்கான் மனுஷன். இந்தியாவுக்கு எதிராக செகண்ட் இன்னிங்ஸ் இந்திய பிச்சர்ஸில் ஆடுறதுலாம் எவ்வளவு வந்து ஒரு கஷ்டம்னு உங்களுக்கே தெரியும். உண்மையாக பாராட்டத்தானே. இன்னொரு விஷயம் நம்ம குறிப்பிட்டு பேசணும்னா ஹாட்லிங்க. இங்கிலாந்தை வந்து இந்த சமயத்தில் இதுதான் இந்த இடத்துல தான் வேறுபடுறாங்க. இந்தியாவும் இங்கிலாந்து எங்கே வேறுபடுறாங்க அப்படின்னா, அந்த ஹாட்லிங்கிறவன் வெறும் 20 உள்ளூர் போட்டிகள் மட்டும்தான் ஆடியிருக்கான் மனுஷன். பின்ன எப்படி இந்த சாதிக்க முடிஞ்சது? ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் 125 ரன் கொடுத்து ரெண்டே ரெண்டு விக்கெட் தான் எடுத்திருப்பாப்புல. அதில் பார்ட் டைம் பவுலரான ஜோ ரூட் வந்து 4 விக்கெட் எடுத்திருப்பாப்புல. அப்போ வந்து இவங்க தவறான பவுலரை செலக்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்களோ, மெயின் பவுலர் வந்து விக்கெட் எடுக்க முடியல, ஆனால் பார்ட் டைம் பவுலர் வந்து ஜோ ரூட் எடுக்காப்புல. அப்போ இங்கிலாந்து ஏதோ தவறு பண்ணிட்டாங்க பவுலர் செலெக்ஷன் சொன்னாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் நான் யாருன்னு காமிச்சாப்புல ஹாட்லி. வெறும் 20 உள்ளூர் போட்டிகள் மட்டுமே ஆடின ஒரு பிளேயர் அட்டிங்க மனுஷன் முன்னணி பர்சனாக டம்மு டம்முன்னு தூக்குறாங்க. 7 விக்கெட்டு, செம்மையான பவுலுங்க. அதில் ஆனால் பார்த்து ஆச்சரியப்பட்டேன். இவங்க தேர்ந்தெடுத்து எதனால் கொண்டு வந்திருக்காங்கன்னா, இது ஒரு இதில் வந்து இதை சொல்லியிருக்காங்க. இங்கிலாந்து வந்து அதாவது அக்சர் பட்டேல் மாதிரியான ஹைட்டான பவுலர் இருந்தால் இந்திய ஆடுகளங்களில் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ண முடியும் அப்படின்னு இந்த ஹாட்லியை ரொம்ப க்ளோஸாக அப்சர்வ் பண்ணி கம்மியான மேட்சஸ் ஆடினாலும் இவர் தேவை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி சொல்லி வச்சு அடித்த மனுஷன் 7 விக்கெட் எடுத்து ஜெயிக்க வச்சுருக்காங்க. உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு அணுகுமுறையும் நம்ம இந்தியன் டீமில் வேணும். உள்ளூர் போட்டிகள் எவ்வளோ திறமை வாய்ந்த பிளேயர்லாம் இருக்கிறாங்க, அவங்களாம் கொண்டு வரணும். எதை விளாட்றாங்க, சாதனை வச்சுருக்காங்கன்னு எவ்வளோ காலத்தில் இவங்களே வச்சுட்டு ஓட்டுறது. ஒரு சாதனை வெற்றியை வந்து இங்கிலாந்து பதிவு பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். மேட்ச் முடியும் போது இங்கிலாந்துடைய கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் சொன்னது என்ன அப்படின்னா, நான் பயப்படுறேன், தோல்வியை நினச்சி பயப்படுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. நிச்சயமாக கிடையாது. நாங்கள் தோத்தாலும் காலையில் உதிக்கிற சூரியன் உதிக்கத்தான் போகுது. அதனால் தோல்வியை பற்றி எனக்கு பயங்கிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வெற்றிக்கு போராடணும். அதைத்தான் செஞ்சோம். உண்மையாகவே நான் வந்து இதுவரைக்கும் ஆடின போட்டிகளில் கிடைச்ச வெற்றிகளில் மிகச்சிறந்தது எதுன்னு கேட்டால் இதை நான் சொல்லுவேன். அதே போல் ஆலி போப்போட மிகச்சிறந்த இன்னிங்ஸ் எதுன்னு கேட்டால் இதைத்தான் சொல்லுவேன் அப்படின்னு அருமையாக பேசியிருக்காப்புல. ஆனால் நம்மால் என்ன பேசியிருக்காப்புல தெரியுமா? ரோஹித் சர்மா என்னத்த சொல்ல, கடைசியில் வந்து பும்ராவும் சிராஜும் அடுத்த நாளுக்கு நான் ஆட்டத்தை எடுத்துகிட்டு போவாங்கன்னு பார்த்தேன். ஆனால் வந்து அவங்க துரதிருஷ்டவசமாக அவுட் ஆகிட்டாங்க. ஏன்டா பேப்பையில் அம்புட்டு பேட்ஸ்மேன் இருந்து ஒரு பயலும் அடிக்காமல் கடைசியில் பவுலர் வந்து எடுத்துகிட்டு மறுநாளுக்கு எடுத்துகிட்டு போவாங்க, இன்னும் ஒரு 20 நாள் அடிக்க வாய்ப்பு இருக்குன்னு பேசுனா இது எவ்வளோ பெரிய மடத்தனம் பாருங்கள். உண்மையாகவே ரோஹித் சர்மாவுடைய கேப்டன்ஷிப்பும் சரியில்லைங்க. என்னென்னு கேட்டால் செகண்ட் இன்னிங்ஸில் வந்து மிகப்பெரிய ஸ்கோரை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அட்டாக்கிங் பவுலிங் பண்ணியிருக்கணும். அதுக்கு மாறாக வந்து ஒரு தடுப்பாட்ட பவுலிங் தான் பண்ணாப்புல. அட்டாக்கிங் பவுலிங்கில் ரன்னு போகும், ஆனால் விக்கெட்டு கிடைக்கும். ஆனால் பண்ணது என்னென்னா, அப்பையும் வந்து ஃபீல்டில் ஃபுல்லாக லாங்கில் போட்டு விக்கெட் எடுக்கணும்னு சொல்லிட்டு லாங்கில் போட்டுட்டு ஒரு தடுப்பாட்ட கிரிக்கெட் ஆடினாங்க. ஆனால் இங்கிலாந்து அதை செய்யலை. செகண்ட் இன்னிங்ஸில் அட்டாக்கிங் கிரிக்கெட் விளாண்டாங்க. உண்மையாக பாராட்டணும். எல்லாத்தையும் க்ளோஸில் போட்டு பேட்ஸ்மேனுக்கு ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணி பின்னாடி ரன் போனால் போயிட்டு போகுது, அதை பற்றி கவலை இல்லை. ரொம்ப க்ளோஸில் போட்டு ஆலி போப்லாம் ரொம்ப க்ளோஸில் நின்று 2 கேட்ச் பிடிப்பான். யார் ஜெய்ஸ்வால் கேட்ச்லாம் அருமையாக எடுப்பான். அந்த மாதிரி ஒரு அணுகுமுறையை இந்தியா பண்ணலை. இது ஒரு தோல்விக்கு ஒரு மெயின் ரீசனாக போச்சு. 5 போட்டிகளில் 1-0 இங்கிலாந்து வந்து சிறப்பாக துவக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் 4 டெஸ்ட் இருக்குது. இந்தியா முழிச்சு கொள்ளணும். ஏன்னா இந்த சீரீஸ் வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு ரொம்பவே முக்கியம். இனி ஆடுற போட்டிகள் சிறப்பாக ஆடி இந்தியா வெற்றிகளை குவிக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் நம்புகிறாங்க. நம்மளும் நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.